சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்போ பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே, விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமாயிரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. கும்பராசி, கும்பத்தை பொறுத்தவரை ஜென்மத்தில் இருந்த சனி விலகினார். இப்ப கும்பராசிக்காரவங்களாம் சொல்லுவாங்க, ஜென்மம்னா என்னங்க அப்படின்னு, உங்க வீட்டுல இருந்த சனி விலகிட்டார் அப்படின்னு. இப்ப கும்பராசிக்காரவங்களாம் வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க, ஒன்றும் விலகலையே, எல்லாம் நம்ம வீட்டுல தான் இருக்கு, கரெக்டு தானே? பார்த்துட்டீங்கல்ல, இப்போ உடனே பார்த்துருப்பீங்க. ஆமா, புருஷனா இருந்தா பொண்டாட்டி இங்கே தான் இருக்கு, மக்க இங்கே தான் இருக்கு, இவர் நினைப்பார். பொண்டாட்டியா இருந்தா புருஷன் இங்கே தான் இருக்காரு, பிள்ளையெல்லாம் இங்கே தான் இருக்கு, ஒரு சனி விலகலையப்பா. இந்த சனிகளுக்கெல்லாம் நம்ம வந்து சோறு வடிச்சு போட்டு குழம்பாக்கி போட்டு இந்த சனிகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், ஒன்றும் விலகலையே, இந்த ஜோசியர் ஏதோ பொய் சொல்ற மாதிரியே தெரியுதப்பா, இப்படி தோணும்ல கும்பராசிக்கு. ஆமா, சனி உங்களை விட்டு விலகி விட்டார் அப்படின்னு சொல்லும் போது கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஹாப்பி. ஆனா பார்க்கும்போது ஒண்ணுமே மாற்றம் வரலப்பா. ஏன் மாற்றம் வரல? மாற்றத்தை எப்படி கொடுப்பார், அவர் என்ன நினைக்கிறாருன்னு நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜென்ம சனி விலகினார், சந்தோஷம். முதல்ல உங்களுக்கு பயம் விலகும். இதுதான் முதல்ல. இதுவரைக்கும் கும்பத்திற்கு இருந்த பயம் விலகும், நெருப்பு பயம் விலகும். நெருப்புனா என்ன? எவனாவது வார்த்தையை விட்டுடுவானோன்னு பயந்துகிட்டு இருந்திருப்பீங்க, எவனாவது நம்மளை வம்புக்கு இழுத்துருவானோன்னு பயந்துட்டு இருந்திருப்பீங்க, எதை எப்படா ஃபேஸ் பண்றதுன்னு பயந்துட்டு இருந்திருப்பீங்க.
இதெல்லாம் உங்களுக்கு முதல்ல விலகுது. அதுவே பெரிய சந்தோஷம். ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும். உங்க மனசுல இருந்த பயம் முதல்ல நீங்கும். இந்த சனி உங்களுக்கு அதை தான் நீக்கிறார். ரெண்டாவது விஷயம், ஜென்ம சனி விலகிறதுனால உங்க லைஃப்ல இருந்த பிரச்சனைகள், அதாவது தடைகள், நான் இதுக்கு ஒர்த்து இல்ல சாமின்னு உங்க மைண்ட் நினைச்சது இல்ல, இறங்கி பார்த்தா என்ன அப்படின்னு தோணும். ஒருத்தர் பழக்கடைக்கு போனார். பழக்கடைக்கு போயிட்டு ஆரஞ்சு பழம் கொடுங்கன்னு கேட்டார். நல்லா கவனிங்க, ஆரஞ்சு பழம் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா இது ரொம்ப முக்கியமானது. என்றைக்குமே பழக்கடைக்கு போனீங்கன்னா சீசனில் கிடைக்கும் ஒரு ஆரஞ்சு பழம், கமலா ஆரஞ்சுன்னு ஒன்று இருக்கும். இன்னொரு ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த அந்த தோலை பிரிச்சா உள்ள சொலை தனியாக தெரியும். அதுமாரி ஆரஞ்சு வாங்குங்க. ஆரஞ்சு கலர்லேயே ஒன்று இருக்கும், அதை வாங்கவே வாங்காதீங்க. அந்த பழம் நீங்க வேஸ்ட். அதையும் வாங்கிட்டு போய் சொந்தக்காரனுக்கும் தெரிஞ்சவனுக்கும் ஆஸ்பத்திரியில் உள்ளவனுக்கும் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுப்பான் பாருங்க. அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளி இந்த பழத்தை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாம போயிடுவான். ஆமா, ஏன்னா அந்த பழத்தை ரொம்ப புளிக்கும், அது நல்லாவே இருக்காது. கமலா ஆரஞ்சு மட்டும்தான் நல்லா இருக்கும். அது மாதிரி இன்னொரு ஆரஞ்சு என்னன்னா, அந்த சொலை ஆரஞ்சுனா என்னன்னா அதை பிரிச்சோம்னா தோலுக்கும் சொலையும் இடையில கேப் இருக்கும், அதுதான் ஆரஞ்சு பழம். இந்த கேப்பே இல்லாமல் ஒரு பழம் இருக்கும். இப்போ நிறைய ரீசனாக இப்போ அதான் நடக்குது. அதனால எதுக்கு இப்போ இந்த கதைக்கு சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று இது இடையில கொடுக்கணும்ல. ஏன்னா கும்பராசியோட நிலைமை அப்படிதான் இருக்கு. எதையாவது நல்லதுன்னு நினைச்சிட்டு போய் 4 கிலோ வாங்கிட்டு போய் கொடுத்தாலும் நம்ம நேராகவே அந்த பழத்தை கொண்டு போய் குப்பையில கொட்டுவேன். இது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நம்மளே தின்னுருக்கலாம் போல கூட, ஏன்டா நம்ம நல்ல பேர் எடுக்கிறோன்ற பேர்ல கெட்ட பேரா எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அப்ப சனி என்ன சொல்றாரு, ஜென்ம சனி நான் விலகுறேன், ஆனா நீ செய்ய வேண்டியது 2 விஷயம். ஒண்ணு, நான் ஜென்மத்திலேருந்து விட்டு வந்துட்டேன்னு நினைக்காத, உன்னோட சில கூட்டணியை விட்டுட்டு தான் வந்திருக்கிற, அவளையெல்லாம் நீ சமாளிக்கணும். அதனால இதம் பதம் பார்த்து நடக்கணும். இப்போ உள்ள நேரம் அதுக்கு முதல்ல பயப்படக்கூடாது. பயத்தை முதல்ல ஆண்டவன் நிப்பாட்டிடுவார். பயம் விலகிடும், தைரியம் பிறக்கும். இதுதான் இந்த சனியினால நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய கிஃப்ட். இது வரைக்கும் ஒரு முடிவை ஒரு முயற்சியை யோசனை பண்ணிட்டு இருப்போம், இழுபறி, செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதா. இந்த டைவர்ஸ் ஆகிறவங்க, தனிச்சு செயல்படுறவங்க, இப்பெல்லாம் வந்து பேரண்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. நிறைய இடங்கள்ல இப்போ கவனிச்சிங்கன்னா தெரியும். அது கும்பராசியில நிறைய சிங்கிள் பேரண்ட் இருக்கும். அது வந்து கும்பராசியோடைய அவல நிலைன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சிங்கிள் லைஃப் நிறைய இடம், அதான் கும்பராசி. அப்படியே குடும்பத்தில் இருக்கிற மாதிரியே வெளியில காட்சி தெரியும், வீட்டுக்குள்ள இருக்காது. அப்ப இவங்களுக்கெல்லாம் என்னன்னா இந்த நேரம் வந்து ஒரு சனி பாதுகாப்பு கொடுக்குறார். உங்களுக்குள்ள மன திடத்தை அதிகப்படுத்துறார். உங்களுக்குள்ள ஒரு பேக் போனா அவர் இருக்கார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதுவரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் உங்களால் கனக்கச்சிதமாக நடக்கக்கூடிய நேரம்.
இதை தான் சனி உங்களுக்கு ஜென்ம சனி விளக்கறதுல ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஓவரா எதுவுமே வாக்குறுதியை கொடுக்காதீங்க. அவர் சொல்றதே தான். சனி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, இதை மட்டும் நீ பண்ணு, நான் உன் கூடயே இருப்பேங்கிறாரு. என்னைய நம்பி நீ வாக்கு கொடுத்துறாத, நான் இப்பதான் விலகி இருக்கேன், போயிட்டேன்னு நினைச்சிட்டு நீ வாக்கு கொடுக்காத, உன்னை நான் திருப்பி பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இது நல்லா தெரிஞ்சுங்க. என்னைக்காவது பாருங்க, நம்ம லைஃப்ல முன்னேறி வந்த நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் நடந்த ஒரு தவறை திரும்பி செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. அதே மாதிரிதான் நம்ம வாக்குறுதி கொடுத்தா சனி நமக்கு அவருக்கு பிடிக்காது. அவருடைய அனுமதி இல்லாம நம்ம எதுவுமே பேசக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு உறவுக்காரன் இருப்பான், சொந்தக்காரன், தெரிஞ்சவன், நண்பன், எல்லாருக்கும் நம்ம ஒரு வாக்குறுதி கொடுப்போம். இந்த வாயினாலேயே கட்டு போறது கும்பராசி. சும்மாவே இருக்காது. நான் சும்மா இருந்தாலும் என் சுழி சும்மா இருக்காதுன்னு சொல்லுவான். ஆமா, சுழினா இங்க இருக்கும், ரெண்டு சுழி இருக்கும், சில பேருக்கு ஒத்த சுழி இருக்கும். புத்தி அது என்ன பண்ணுன்னா வாயை விட்டுடும். வாயை விட்டுட்டு தனக்கு சோறு இல்லாமல் நிற்கும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதனால வார்த்தைகளை விடாம பார்த்துங்க. சனி உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு. மனுஷன் ஹெல்ப் பண்ண மாட்டான். நம்பவே நம்பாதீங்க மனுஷன் எல்லாம். எந்த உறவுமே ஹெல்ப் பண்ணாது கும்பத்துக்கு. சனி மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவார். அவர் சொல்ற ஒன்னே ஒண்ணு, ரெண்டு விஷயத்தை பயப்படாம இருங்க. ஒண்ணு பயத்தை தூக்கி எறி, இன்னொன்னு யாருக்கும் வாயை திறக்காத, நான் பாத்துக்கிறேங்கிறார். அவ்வளவுதான். நம்பலாமா? நம்புங்க. இந்த சனியோட வழியை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும்.